வணக்கம் நண்பர்களே. புத்தரை பற்றியும் பயத்தை பற்றியும் ஏற்கனவே போஸ்ட் செஞ்சிருந்த ஒளிப்பதிவுகளை ரசிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவில் Satya's Sparkles Channels நிறுவனர் திரு சத்யநாராயணன் அவர்களோட மறுபடியும் நம்ம உரையாட இருக்கிறோம். சில பேரோட விருப்பத்தோட அடிப்படையில் மனித இனத்தோட மனசுல நீண்ட காலமாக இருக்கிற ஒரு பெரிய கேள்வியை பற்றி பல கோணங்களில் நம்ம இப்போ ஆராய போகிறோம். ஆத்மா அல்லது ஆன்மா, அதாவது Soul, அதை பற்றின சுவையான விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு முழுமையான புரிதலுக்காக இந்த ஒலிப்பதிவை நீங்கள் கடைசி வரைக்கும் கேளுங்க. வணக்கம் சார். ஆத்மா பத்தின இந்த தலைப்பு பல நூற்றாண்டுகளா ஒரு மர்மமான நம்பிக்கை சார்ந்த விஷயமா தான் பலதரப்பட்ட சமயம் மதத்தை சேர்ந்த மக்களால பார்க்கப்படுது. அது எந்த நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி. முதல்ல ஒரு அடிப்படை கேள்வி, ஆத்மானா என்ன சார் உங்க பார்வையில?
வணக்கம்மா. இந்த இன்டர்வியூல உங்கள மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி. ஆன்மா, ஆத்மா இல்ல Soul இப்படின்னு நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தைய மத ரீதியாவோ, இல்ல ஆன்மீக வழியிலையோ பார்க்குறப்போ, சில பேர் அது வந்து ஒரு நிரந்தர ஆற்றல், அதாவது எட்டர்னல் இல்லைன்னா ஒரு பெர்மனன்ட் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் அதை உடலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சிந்தனையான உணர்வு, அதாவது Consciousness அப்படின்னு நம்புகிறாங்க. இன்னும் சில பேர் இது வந்து மனதளவில் நமக்கு நாமே உருவாக்கி கொள்கின்ற ஒரு மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. பழமையான நாகரிகங்க, அதாவது எகிப்தியர், கிரேக்கர்கள், இந்துக்கள், இவங்கெல்லாம் இந்த நிரந்தர ஆத்மா பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க.
நம்ம இந்து மதம் ஆன்மான்னு ஒண்ணு இருக்குன்னு ஆணித்தரமா நம்புதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா மத்த மதங்களோ இல்ல சமயங்களோ இத பத்தி என்ன சொல்லுது?
வெவ்வேறு மதங்கள் வந்து ஆத்மாவை பற்றி பல பரிமாணங்களில் சொல்கிறாங்க. இந்து மதம், ஜைன மதம், அப்புறம் சீக்கிய மதம் கூட ஆத்மா நிரந்தரமானது, அழிவதில்லை, அப்புறம் அது அடுத்த பிரிவில் கூட தொடரும் அப்படின்னு கூட நம்புகிறாங்க. இது பல பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். புத்த மதத்தை பற்றி சொல்லணும்னா, நான் போன ஒலிப்பதிவில் சொன்னது போல் நிரந்தர ஆத்மான்னு ஒன்று இல்லை, அதாவது அனாத்மாவாதம், அனாட்டான்ற ஒரு கருத்தை புத்த மதம் முன்வைக்குது. ஆனால் அதே புத்த மதம் தான் கர்ம பிணைப்பு, அதாவது காமிக் டிரான்ஸ்மிஷன், அது தொடருதுன்னு சொல்லுது.
ஆன்மா இல்லைன்னா கர்மா எப்படி செயல்படுது? இதை பத்தி புத்தர் என்ன சொல்றாரு?
உங்கள் கேள்வி சரிதான். புத்தரோட இந்த கருத்து வந்து ஒரு ஒரு முரண்பாடாக கூட பலருக்கு தோணலாம். இதுக்கு புத்தர் கொடுக்குற விளக்கம் என்னன்னா, இது வந்து ஒரு தீபம் வந்து ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு ஒளியை பரப்புவது போல தான். அதனால் எந்த ஆத்மாவும் இல்லைனாலும் அதனோட செயல்களோட விளைவுகள் தொடரும். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்மளோட எண்ணங்கள் அப்புறம் செயல்கள் நம்மை மாற்றும். கர்மான்றது உடல் மறைந்த பிறகும் அதனோட தாக்கம் அப்புறம் கூட தொடரும் அப்படின்னு புத்த மதத்தில் சொல்லப்படுது. கிறிஸ்தவத்தில் ஆத்மா இறந்த பிறகு பரலோகம் இல்லை நரகத்துக்கு செல்லுதுன்னு சொல்கிறாங்க. குரான் மறுபிறவின்ற ஒரு கருத்தை நிராகரிக்குது. ஆனால் அது ஆன்மாவோட இருப்பை போதிக்குது. இஸ்லாமியத்தின் கொள்கைப்படி இந்த பூமியில் ஒரே ஒரு பிறப்பு மட்டும்தான் இருக்குது. இப்படி ஆத்மா அப்புறம் மறுபிறவி இதை பற்றிலாம் உலகம் முழுவதும் பல நம்பிக்கைகள் பரவலாக இருக்குது.
ஆத்மாவை பத்தி உலகத்துல இருக்க முக்கியமான மதங்க என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம். நம்ம தமிழ் இலக்கியங்க இதை பத்தி என்ன சொல்லுதுன்னு சுருக்கமா சொல்ல முடியுமா?
நான் தமிழ் இலக்கியங்களை ரொம்ப ஆழமாக படித்தது கிடையாது. இருந்தாலும் அங்கேயும் இங்கேயும் படித்து கேட்ட ஒரு கேள்வி ஞானத்தில் இருந்து இந்த தலைப்பு சம்பந்தமாக எனக்கு தெரிஞ்ச சில உதாரணங்களை சொல்கிறேன். புறநானூர்லேருந்து ஒரு குறிப்பு. உடம்போடு பிரிந்தே உயிருணர்வது உண்டேல் அறிவுடையார் யாரே யாமறியோமே. இதோட பொருள் என்னன்னா, மரணத்துக்கு பிறகு உயிர் தொடருமா? அறிவுடையோர் யாரும் இதை உறுதியாக கூற முடியாது. அப்புறம் திருக்குறள்ல இருந்து ஒரு உதாரணம் சொல்லணும்னா, மடிந்தவர் இல்லை உயிருடம்பு என்னும் இடும்பை இறந்தவர் இல்லை. அதாவது உடம்பை விட்டு பிரிந்தவர்கள் மறைந்து போகவில்லை, ஆனாலும் உடல் இழப்பின் துன்பம் அவர்களுக்கு இல்லை. இன்னொரு குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உடம்போடு உயிரிடை உள்ளதொன்றில்லை, அடம்பொருது ஆராய்ந்தவர். அதாவது உடம்பையும் உயிரையும் பிரித்து யாரும் கண்டறிய முடியவில்லை. இந்த விஷயத்தில் வந்து பட்டினத்தார் பல பாடல்களை வந்து ஆத்மா பற்றி பாடியிருக்கிறார் சொல்கிறாங்க. அதில் ஒன்று, கல்லாகி மண்ணாகி காற்றாகி நீராகி ஒல்லாத கூழாகி உயிரற்று போமினே. விளக்கம் என்னென்னா, உடல் அழிகிறது, ஆனாலும் உயிரோட அதாவது ஆத்மாவின் நிலை என்ன அப்படின்னு கேட்குறாரு. வள்ளலார் அவரோட பாடல் என்ன சொல்லுதுன்னா, உடல் எனும் பேயை விட்டு கொள்வேன், உயிரினுள் உயிரை காணுவேன்.
அதாவது உடல் என்பது நிஜம் அல்ல, ஆத்மாவே உண்மையானது. ஆக இப்படி பல பேர் ஆத்மாவை பற்றி அவங்கவுங்க கருத்தை முன்வைக்கிறாங்க.
ஆன்மீக அடிப்படையில ஆத்மாவை நம்புறவங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறாங்க சார்?
பெரும்பாலான மக்கள் வந்து ஆத்மா நம்புறவங்க மறுபிறவியும் நம்புறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் மோட்சத்தை அடையிறது, அதை மறுபடியும் நம்ம எப்படி தடுக்கிறதுன்றது வாழ்க்கையோட ஒரு குறிக்கோளாகவே நினச்சிட்டு அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்துக்கள். யாராவது இறந்தால் நம்ம ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆத்மாவை நம்புகிற மக்கள் மகாலய அமாவாசை அன்னைக்கு இறந்தவர்களுக்கு சில சடங்குகளை செய்கிறது இதை வழக்கமாக வச்சுருக்காங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இறந்தவர்களோட நினைவு நாளை கூட அந்தந்த குடும்ப வழக்கப்படி அனுசரிக்கிறாங்க இல்லையா? இவங்க வாழ்க்கை பயணத்துக்கு வந்து ஒரு ஆன்மீக வளர்ச்சி, அதாவது ஸ்பிரிச்சுவல் குரோத்து முக்கியம்னு நினைக்கிறாங்க. அப்புறம் மரணத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைதியும் அவங்க நம்புகிறாங்க. ஆத்மாவை நினச்சி ப்ரேயர் பண்ணுறதுனால அவங்களால இறந்த உறவினர்களையோ நண்பர்களையோ அப்பப்போ நினச்சி பார்க்க முடியுது. அவங்களோடு இருந்த இனிமையான நாட்களை நினச்சி சந்தோஷப்பட முடியுது. அதே சமயத்தில் ஒரு கஷ்டம்னு வரும்போது ஆத்மா உதவி செய்யும்னு நம்புறவங்க பல பேர் இருக்காங்க.
ஆத்மாவை நம்புறவங்க அவங்கவுங்களுக்கு சரின்னு படுற பல விஷயங்களை பத்தி சொன்னீங்க. ஆத்மாவை நம்பாதவங்க எந்தெந்த காரணங்களுக்காக அதை பத்தி கவலைப்படுறதில்ல?
இதில் நம்ம ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். பொதுவாக கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க தான் ஆத்மாவும் இல்லைன்னு நினைக்கிறாங்கன்ற ஒரு பரவலாக ஒரு கருத்து இருக்குது. உண்மையை சொல்லணும்னா இந்து சமயத்தில் வேதத்தை மறுக்கிறவங்க தான் நாஸ்திகர்னு சொல்லப்படுறாங்க. அதனால் கடவுளையே கூட மறுக்கிறவங்க கூட ஆத்மாவை நம்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆத்மாவை நம்பாதவங்க வாழ்க்கையை அறிவியலை அணுகி உண்மைகளை தெளிவாக பார்க்கணும்னு முயற்சி செய்கிறவங்க. இன்னொன்று, இந்த ஆத்மா நம்பிக்கையால் வாழ்க்கையில் என்ன பலன், நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு நினைக்கிறாங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற அறிவையும் திறமையும் தேவைக்கேற்றபடி தொடர்ந்து வளர்த்துக்கிட்டு அனுபவத்திலிருந்து கற்றுக்கிட்டு உடலில் உயிர் இருக்க வரைக்கும் வாழ்க்கையை யதார்த்தமாக வாழ்ந்துட்டு போகலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படி நினைக்கிறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கையே அவங்க தானே வாழணும், அதுதானே உலக நீதி.
சரிங்க சார், இப்போ அறிவியலுக்கு வருவோம். இந்த ஆத்மா சம்பந்தமா ஏதாவது ஆராய்ச்சிகள்லாம் நடந்திருக்குதா? இதை பத்தின ஓரளவு தெளிவான கருத்துக்கள் ஏதாவது உங்களால சொல்ல முடியுமா?
இந்த சமயத்தில் எனக்கு ஒரு ஜென் கதை ஞாபகத்துக்கு வருது. ரெண்டு பேர் வந்து ஒரு விஷயத்தை பற்றி டிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு கொடி, அதாவது ஃப்ளாக் பறந்துட்டுருக்கு. ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த கொடியை அசைவதால் தான் நான் காற்றுன்னு ஒன்று இருக்குதுன்ற நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் அப்படி பார்க்கல, காற்று வீசினால்தான் கொடி அசையுது அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த வழியாக வந்த ஒரு ஜென் துறவி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே சொல்கிறது தப்பு, உண்மையில் அசைவது உங்கள் கான்ஷியஸ், அதாவது உங்களுடைய தன்னுணர்வு தான் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கருத்தை தான் கண்ணதாசன் வந்து கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று அசைந்ததும் கொடி அசைந்ததான்ற ஒரு பாடலில் எழுதினார். ஆக பொருளாதாரவாதிகள், அதாவது மெட்டீரியலிஸ்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்படிப்பட்ட ஆத்மா பற்றின நம்பிக்கையெல்லாம் நம்ம மன சிந்தனை, இல்லை தன்னுறவு, அல்லது Consciousness தான், வேறு எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் இருக்குது. அறிவியல் ஆய்வுகள் அப்படின்னு வரும்போது சில ஆராய்ச்சியாளர்கள் வந்து ஆத்மா பற்றிய உண்மையை கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் Meditation, அப்புறம் மற்ற ஆன்மீக அனுபவங்கள், அதாவது ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்சஸ், இதெல்லாம் மனதோடு ஆத்மா சம்பந்தமான ஆழ்ந்த நிலைகளை வெளிப்படுத்துதுன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல NDE பற்றியும் அது தொடர்பான ஆராய்ச்சியை பற்றி தெரிஞ்சுக்கிறது முக்கியம், சுவாரஸ்யமானது கூட.
NDE அப்படின்னா என்ன சார்? நீங்களே சுவாரஸ்யம்னு சொல்லிட்டீங்க. இப்ப அதை பத்தி விளக்கமா கொஞ்சம் சொல்ல முடியுமா?
டாக்டர் ரேமன் மூடின்றவர் 1975 லைஃப் Afterlife அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து, அதாவது மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை அப்படின்னு தமிழில் சொல்லலாம். அதில் நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது NDE என்ற வார்த்தையை அவர் உபயோகப்படுத்துகிறாரு. ஒருவரோட உடலுக்கு மேலே மிதக்கும் உணர்வு தான் அப்படின்னு அது சொல்கிறாரு. அதை பற்றின ஒரு பொதுவான கருத்துக்களை அவர் விவரிக்கிறார் அந்த புத்தகத்தில். மரணத்தை நெருங்கியவங்க ஒரு சுரங்கப்பாதை வழியாக போகிற மாதிரியும், கடைசியில் வந்து பிரகாசமான ஒரு ஒளி தெரிகிற மாதிரியும் சொல்லப்பட்டதை அவர் பதிவு செய்கிறாரு. இந்த மாதிரி பல செய்திகள் இன்னும் சர்ச்சைக்குரியாக தான் இருக்குது. அமானுஷ்ய உலகின் இரண்டு கதைகள், மிரள வைக்கும் மர்மங்கள், உளவியல் சொல்வது என்னென்று இந்த தலைப்பில் நான் ஏற்கனவே ஒரு காணொலியை போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆர்வம் இருக்கிறவங்க அதை பார்க்கலாம்.
கடைசியா ஒரு கேள்வி. நம்ம ஆத்மாவை பத்தி நம்ப வேணுமா, இல்ல அது வெறும் யோசனையா புறக்கணிச்சிடணுமா? இப்படி டயலமால இருக்கிறவங்க அப்புறம் உண்மையை தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட அறிவுரை என்ன?
நான் அறிவுரைன்னு எதையும் சொல்ல விரும்பல, சொல்கிறதும் தப்பு தான். ஏன்னா நம்ம பேசிக்கிட்டு இந்த விஷயம் ஒவ்வொருத்தரோட சொந்த நம்பிக்கையை சார்ந்தது இல்லையா? இதை பற்றின என்னோட தனிப்பட்ட கருத்துக்கள் வேணும்னா நான் பகிர்ந்துக்கலான்னு இருக்கிறேன். நம்ம சுற்றி இருக்கிற உலக நிகழ்வுகளை, குறிப்பாக விஞ்ஞான வளர்ச்சியை தொடர்ந்து கவனிக்கிறது நல்லது. நம்மோட உள்ளுணர்வை கேட்டு நாம் உணர்ந்ததை அடிப்படையாக வச்சுட்டு நம்ம எந்த முடிவும் எடுக்கிறது வாழ்க்கைக்கு உதவும். நிறுவனம் இல்லாத ஆத்மான்ற ஒரு தனிப்பட்ட தேடலாக இருக்கலாம். ஆனால் அது நம்ம வாழ்க்கையின் அர்த்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவுதா அப்படின்றதான் முக்கியமான கேள்வி. இந்த ஆத்மா பற்றின நம்பிக்கையால் நம்ம இதுவரைக்கும் வாழ்க்கையில் என்ன பலனை பெற்றிருக்கிறோம், எதையெல்லாம் இழந்திருக்கிறோம், இல்லை எங்கெல்லாம் எந்தெந்த விஷயத்தில் சமரசம் செஞ்சிருக்கிறோம் அப்படின்ற ஒரு நடுநிலை கண்ணோட்டத்தோடு பார்த்தோம்னா இது ஒரு நம்பிக்கையா இல்லை அவநம்பிக்கையான்ற ஒரு தெளிவு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
ஒரு சிக்கலான தலைப்பை பத்தி சுவையான உரையாடல்ல உங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி சார். இன்னொரு பதிவுல மறுபடியும் சந்திப்போம். வணக்கம்.
இந்த பதிவு சுவாரஸ்யமானதாக, புதிய தகவல்களை கொண்டதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த ஒலிப்பதிவை கேட்க காத்திருக்கும் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். என்னோட இந்த சேனலில் நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கிற மற்ற காணொலிகளையும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.